இன்று மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான, அதிலும் குறிப்பாக சந்தோஷமாக மார்ச் மாதத்துக்காக காத்திருந்த ஒரு செய்தியோடு தான் இன்றைய தினம் உங்களை இந்த காணொலியில் சந்திக்கின்றேன். காணொலியை முழுமையாக பாருங்கள். அதோடு இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்வெசும தொடர்பிலான காணொலிகள் அடிக்கடி நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த காசு வரவு வைக்கப்பட்டதிலிருந்து வங்கிக்கு வருகின்ற திகதி வரைக்கும் உடனடியான சகல விதமான செய்திகளையும் உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையான தகவல்களை அறிய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சேனலோடு இணைந்திருக்கிறீங்க. எனவே சேனலை தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்வெசும தொடர்பிலான புதிய எல்லா தகவல்களையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியும். அது தொடர்பிலான ஒரு காணொலியும் உங்களுக்காக நான் போட்டிருந்தேன். இப்போ மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய வங்கியில் வைக்கப்பட்டு விட்டது. அதாவது பேங்க்குக்கு காசு வந்து விட்டது. எனவே பனிரெண்டாம் திகதியான இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் காசை வங்கியில் போய் எடுத்துக்கொள்ளலாம். எனவே உடனடியாக வந்து போக தேவையில்லை, கொஞ்சம் டைம் எடுத்து போங்க. என்று சொன்னால் பன்னிரெண்டாம் திகதியான இன்றைய தினம்தான் அந்த காசை வந்து போட்டிருக்காங்க. சில பேங்க்குக்கு டக்குன்னு வந்துடும், சில பேங்க்குக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் உடனே போகாமல் கொஞ்சம் டைம் எடுத்து போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான காசு வரும். நீங்கள் இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்தால் அது எஸ்எம்எஸ் வர மாதிரி ஏதாவது செட்டிங் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படி செட்டிங் செஞ்சு வைக்காதவங்க பேங்க்குக்கு போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் மார்ச் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வங்கிக்கு வந்துட்டு, எனவே சந்தோஷமாக வங்கிக்கு போயிட்டு அந்த காசு எடுத்து உங்களுக்கு தேவையான அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அஸ்வெசும தொடர்பிலான தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.